லைட் எடுத்தோம்.
ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன பார்க்க போறோம்?
கிரிக்கெட் வீடியோ, கிரிக்கெட் வீடியோ
ஆ கிரிக்கெட் விளையாட போறோம். அதுதான் இன்னைக்கான vlog. விட்டே போயிட்டாங்க எல்லாம்.
எல்லாம்
இருங்கடா வந்துடுறேன், அது கூட விட்டு போயிட்டாங்க. பாரதியா என்ன சொல்லிக்கிறாரு? ஓடி விளையாடு பாப்பா. அப்புறம் என்ன,
பொழுது விளையாடாம பாப்போம்.
கிரிக்கெட் எப்பவுமே விட்டு போகாது பாப்பா. ஏடா கீழே கிடைச்சது? ஓஹோ, உங்களுக்கு மட்டும் எல்லாம் கீழே கீழே கிடைக்குதா?
எனக்கு பால் கேட்டுச்சு மாறல டிச்சில.
காவா உள்ள கல்லடி அப்படின்ற மாதிரி டிச்சில கிடைச்சான். நம்ம புள்ளிங்கோ புள்ளிங்கன்னு சொல்ல முடியாது, புள்ளிங்கோக்கே கேவலமாயிடும். அது யாருமே இல்லை நம்ம போறது அங்க போய் கிரிக்கெட் விளையாடுதா
நம்ம இல்ல உன்னா நம்ம இருக்கிற நாம இருக்க பயமே, நாங்க இருக்க பயமே.
பயந்துட்டு போறாங்க. டே வியூவர்ஸ். அப்புறம்
நாங்களா
எங்கடா போல்டு சரியான பிச்சு எங்க கிரவுண்ட் இதுதான்.
நீங்க எல்லாம் திருடி கேஸ் எங்க கிட்ட வாய விட்டா ஆயிரம் தக்காளி கேஸ்.
சரி, பத்து திருக்குறள் ஒண்ணு சொல்லு பார்க்கலாம்.
பத்து திருக்குறள்,
பத்தடி திருக்குறள், பத்தடி திருக்குறள்.
பத்து அடி திருக்குறள் சொல்லிவிட்டேன்.
ஆ சொல்லு. அடே எங்க அப்பனுங்க அப்பா காமெடி பண்றாங்களா? இதை நம்ம கிரவுண்டு பிச்சு. எங்க உணர்பேட்டை
சின்னதுதான் நம்ம பிச்சில் மகளே.
எதுனா
அங்க நம்மது ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்கும் அவங்க பிச்சி.
ஸ்ரீரங்கம் போனோம். எத்தனை பேர் இருக்கிறாங்களா? எத்தனை பேருக்கு நம்பர் போடு.
குனி வச்சுதான் குனி வச்சு.
என்ன குனி வச்சு? ஏய் பேட்ல போற நம்பரு நம்பர் போட்டுங்கிறோம் நம்ம ஜெய் ஜெக்கம். எப்பவுமே நம்ம நம்பர் போடுறது எப்படிதான். அவன் பாரு, அடியே பாத்துங்க எப்படிக்காவா வெற்றிகரமாக நம்பர் போட்டு விட்டான். அதுக்குள்ள போய் நின்னுட்டான் பாருங்க இந்த பையன். என்னுடைய நம்பர் வந்து
நம்மளோட நம்பர்
ஏய் என்னடா எல்லாம் வச்சுட்டீங்க எந்த இது
இதுல
டக்குனே டக்குனே முடிஞ்சிச்சா?
டேய் தொட்டு நீ அடிவா.
அடி
நான் தொட்டு ஏய் என்ன தொட்டுனே தொட்டுங்கிற? நல்லா உஷார்ப்பா, எடுப்பா பேட் எடுப்பா. இப்போ யார் யார் எத்தனாவது?
நான் செகண்ட்.
ஏய் என்ன ஏய் என் நம்பரு போர்ஸா? இது என் நம்பரு. எந்த இதா எத்தனாவது நானு? நதில எவ்வளவு நேரம் இந்த லாஸ்டா வந்துட்டு. ஐயோ பாருங்க, இன்னும் இன்னும் பஞ்சாயத்து போய் நிக்குது இந்த பசங்க எல்லாம். எல்லாம் இல்ல. சரி, நான் எத்தனாவதுனா இருக்கட்டும், நான் வந்து செவன்த்தா போயிட்டேன் இப்போ. அதுதான் இப்போ கொஞ்சம் வருத்தமாகுது எனக்கு. பின்னாடி ஒருத்தன் இந்த பையன் வந்துட்டான், அதனால நானு லாஸ்ட் இல்ல. ஏதோ கொலர் கொடுக்குறேன்னா ஏன்னா கொலர் கொடுக்குறேன், வேற மாதிரி கண்டா போயிட்டு போகுதுடா. அண்ணன் தம்பிங்களுக்கு சண்டை. ஐயோ வீடு எடுத்து முடிக்கிறதுக்குள்ள எடுத்து முடிச்சிட்டாங்க.
ஏய் வெறி ஆகுதுடா, வெயில் எப்படிடா காயுது? அங்க போடுறா, டக்குன்னு போடுறா. ஏய் போடா அப்படிக்கா. ஏய் அதை டெலிட் பண்ணிட்டு போடுறா டக்குன்னு. ஆ போடு. First ball out out. அந்த பையன் அது தூக்கி வச்சு அவுட் மேல. இந்த பக்கம் இந்த சவுறு தூக்கி வச்சு அவுட்டு. ஒன்லி ஃபோரு சிங்கிள்ஸ் அவ்வளவுதான். அது மட்டும் தான். இந்த பையன் நாய் மாதிரி கத்தின்னு போடுறான். நம்ம பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டார் இந்த பையன். அடுத்த பேட்டர் ஸ்ரீதர் என்கிற ஸ்ரீதராமணி. பூவரசம் பவுலிங் எல்பிடபிள்யூ. நம்ம ஃபீல்டர்ஸ் எல்லாம் நின்னுக்கிறாங்க. என்னதுக்கு நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியல. ஒரு பால் கூட பிடிக்க மாட்டாங்க. அவுட் புர்ரா. Not ஃபோராம்பா. ஏய் நாட் ஃபோர்ல எப்படி ரன்னு? ஆ ஏன் அது அடிச்சியா? அப்ப அவுட்டு. அது அடிச்சிட்டுனா அவுட்டு. ஏய் அடிச்சிட்டா. ஏய் அடிச்சிட்டான்டா, அடிச்சிட்டான். ஏய் அடிச்சிட்டான், அடிச்சிட்டான், அடிச்சிட்டான். அதுதான் அடிச்சா அவுட். அப்படியே சிவரா நாட்டு அடிச்சா கணக்கு இல்ல, நம்மளே ஏமாத்த கூடாது. குட்டுங்கப்பா not run எதுவுமே போல, என்னமே இல்ல. எப்படிடா போற? டேய் அது மேல வைடா. டேய் மேல தானே நல்லா இருக்கும். ஃபோர்க்கா? ஃபோர் ஃபீலிங் சொல்லு. டேய் டேய் எத்தனை டிராப் போடுறீங்க? ஓவரா டெஸ்ட் மேட்சாடா? ம் பால் விட்டாலாம் அவுட் இல்லடா. போல்டு அந்த பக்கம் அந்த கம்பி தூக்கி வச்சு அவுட்டு. நமக்கு தான் இல்ல வேலி. டேய் அவுட்டுக்கு ஃபீலிங் சொல்லு. ஆ சூப்பர்ரா. பால் பொறுமையாக வருகிறது. டேய் கை கேட்ச்டா. ஆ எப்படி விட்டுனுக்குற? இப்ப புடி. அவுட். இந்த பையன் வெற்றிகரமா எவ்வளவு ரன்னு? எட்டா?
ஆமா, ரெண்டு போடு.
தான் ஒரு வீரனாக உணர்ந்தான். ஃபர்ஸ்ட் பாலே வைட். நீ பேட் ஐடி கூட இல்ல, எப்படா விளையாடுற? புதுசா பேட் ஐடி கூட இல்ல. உங்களுக்கு ஹைட்டா முக்கியம். டேய் நான் என்ன சும்மா எடுக்கிறேன். உள்ள போயிடுச்சுப்பா பால். ஏறுப்பா. ஏய் பால் ஏறுங்கப்பா, உள்ள போயிடுச்சு.
பால் போடுவா.
டேய் என்ன பண்றீங்க சாரு?
சாரு பிள்ளானுக்கு
என்ன விளையாட்டு? ஐயோ கொஞ்சம் மேலே போட்டோம் பாலே
பாலுங்கடா.
அங்கே வந்துச்சு. எத்து போடுறா
ஏய் வாடா.
பால் மூஞ்சி மேல வந்துச்சு பாவம். அடுத்த பன் அவுட்டு டைரக்டா வந்துச்சு, அதனால அவுட் அந்த பையன். எவ்வளவு ரன் வந்து? ஒண்ணு இல்ல. மூணு கண்ணன் அங்க பாரு அடிச்சிட்டான்.
Super zero ball.
டேய் கேட்ச். ஓ ட்ரேலா, அதனாலதான் தப்பிச்சிட்டியா. என்ன பண்ற? சரி
ஓ ஜஸ்ட் மிஸ்.
சார், அவன் பாருங்க போஸ் குடுக்குற மூணு கண்ணு தான் ஒரு வீரன் அப்படின்ட்டு. அவன் பாருங்க சின்ன பையன் வச்சுக்கலாம்.
போது.
ஒரு அடுத்த பால் வீசுகிறோம் ரோஸ் கண்ணா. ஜஸ்ட் மிஸ் இப்பயும் மூன்றரை. நம்மளும் ஃபீல்டிங் பண்ணாதான் ஒரு கையில நான் வீடியோ பிடிச்சி ஒரு கையில ஏத்துக்கிறேன். என்னோட ஹைட்டா போகுது அது. மூணரை கண்ணன் வேற லெவலில் அடிச்சுக்கிறான்.
ஏய் மூடுறா.
கேட்ச்
ஏய்
அது பாத்தியா? அங்க ஓவர் போறதுக்கு யாரோ கொலை கொடுத்துங்கிறோம். இருபது ரன் நாலு ஃபோர் அடிச்சானா? அடுத்த பந்தி போல்டு தலையா?
ஏய் பின்னாடி விட்டு பின்னாடி.
வீசு வீசு. ஐயோ என்னடா பவுலிங் அது. அடுத்தடுத்த பந்தை எல்லா பாலும் இப்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கான். காத்து தான் வருது. Not run அது. இதோ இதுக்குள்ள ரன்னு. அடுத்த பந்தை ஐயோ கேட்ச் மிஸ் பண்ணிட்டேன்.
ஏய்
போன் வச்சு கேட்ச் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு ரன் இல்லையே.
ஏய் பதினாறு தான்.
ஏ இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல நாலு ஃபோர்.
அதான் இப்போ ஒண்ணு
அதான் இருபத்தி நாலு மொத்தம். இப்போ கேட்ச் விட்டுட்டோம். ரெண்டு ரன்னா சின்ன மூன்றரை. எவ்வளவு ரன்னு? சூப்பர். இருபத்தி ஒன்பதா? இருபத்தி எட்டு. ஆஹ் ஒரு ரன் அடிச்சு போயிடும். அடுத்த பேட்ஸ்மேன் நம்ம ரோஸ் கண்ணன். என்ன பேட்டிங் ரோசித்? ரோசித் எத்தனை பேட்டிங்?
இன்னும் ரெண்டா ரெண்டு பேருக்கு பின்னாடி தான். பா, சரியான ஃபோர். ஏ ஃபீல்டரே சரியில்லைப்பா. அடுத்த பந்தை கோயில் மேல வச்சுட்டோம். ரோஸ் எவ்வளோ ரன்னு? நாலு ரன் மேல வச்சுட்டோம். யாரா வச்சிருந்து? இந்த ரோஸ் பையன் அவனே போய் பால் எடுக்க போறான்.
ரோஸ் பையன், ரோஸ் பையன்.
டேய் பார்த்து உசாரு,
பாத்து உஷாரா போவாத.
பார்த்து ரோசித்த.
ஏய், நான் குரங்குதெல்லாம் காமிக்கிறேன்.
இதோட
இல்லையாடா பாலே இல்லையா?
ட்ரைனிங்
ஏய் அப்ப கீழே தான் வந்துருக்கோம்.
பால் வந்துட்டு தெரிய காட்டு.
இருக்காடா? ஐயோ ஓ பாலே தான் வெற்றிகரமாக. ஏய் பவுலிங் நானு.
ஒன்னா போடு.
ஏய் நான் போறேன். இல்ல வீடியோ தான் போடணும். புறா
ஒன்னா வீடியோ எடுக்கணும்.
இல்ல நானே அப்படியே ஏத்திடுவோம்.
எப்படி கேமராலே வந்து என்னது?
செந்தா அவனுக்கு கம்மியா? அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறான். ஏய் பாத்துருங்கடா ரோசித். இறங்குவியா? சரி வாங்க இறங்கி. சரி சரி வேணா நம்ம விளையாடலாம். ட்ரேலா உள்ள போயிடுச்சா? ஃபர்ஸ்ட் பால் தூக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் பாலே தூக்கிடலாம். அவுட்டு. அதுக்கு ஏய் என்னடா பண்ற? அவன் அப்படியே காமிக்கணும். இப்ப காமிச்சா? ஏய் ஜெய் எவ்வளவு ரன்னு? பூஜ்ஜியம். இவன் நான் தான் பேட்டிங். மேல கீழே விழுந்துருக்குது. இப்ப நான் பேட்டிங் என்ன பண்ண போறது இல்ல. என்னடா பால் எத்தனை பால் தூக்குற? ஃபர்ஸ்ட் பாலியவா? பேட்டிங் இந்த சிக்ஸ் ஃபோர் கூட ஈஸியா அடிச்சிடலாம். ஆனா இது மாதிரி ஸ்டோக் வச்சு அடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். என்னடா பண்ணுகிற? சிக்ஸ் ஃபோர் கூட கண்ணு மூணு தூக்கிடலாம். ஆனா இதுல ரன் அடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு ரன் அடிக்கிறது என்னடா பவுலிங்கு. அடுத்து ஏய் அப்பா விட்டுட்டா. கேட்ச் டாப். அப்படியே காமி எப்படி எல்லாம் போகுது. நான் தான் கடைசி நினைச்சேன். எனக்கு பின்னாடி ஒரு ரன் இருக்கும். என்ன ஸ்டோக்ல
பத்து நான் தரேன்.
அந்த பக்கம் ஏய் ஜீரோ ரன்னு. ஏ சரி விடு விடு விடு. கடைசி பேட்ஸ்மேன்
அந்த பவுலிங்
என்ன சொல்லி போயிடு.
ஜீரோப்பா.
நான் ஃபீலிங் வந்தோடனே ஃபீலிங் அடிக்க மாட்டோம். ஜீரோ ரன் பாயிண்ட்.
ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ.
எவ்வளவு பெருமையா சொல்றாங்களே. ஓ, என்ன கேமராமேன் கிட்டே போயிடுச்சுல.
நான் வந்து
நீ வையன் அங்க வையன். ஃபீலிங் என்ன நிக்கிற? டேய் அங்க நில்றா, ப்ளூ சட்டை நீ. ஆஹா, மேல கீழே உள்ள போகுது. அடுத்த பந்து போர்.
பையன் பையன் நான் இல்ல.
ஒரு அடி டக்குன்னு இவன் விக்கெட் எடுக்கலாம். டேய் ஸ்லோ.
ஐயோ,
என்ன பண்றா?
பில்லிங் கேட்ச் கொடுப்பா. டேய் ஸ்லோவா போடுறா, அவனே அவுட் ஆயிடுவான். எல்லா ஸ்பீட் போட்டா அவுட்டே ஆக மாட்டான். பேபி பால் தெரியுமா? பேபி பால். மீண்டும் ஃபோர். அதுதான் பின்னாடி போய் நில்றான்னு ஒண்ணு. அவுட்டு, அவுட் ஆயிட்டான்.
பன்னெண்டு ரன்.
ஓ, மேல கீழே வச்சிட்டு போறோம். அதுதான் ஒழுங்கா புறான்ற பா பாலு. ஒரு கடைசியா ஒரு வேலையா நம்ம கிரிக்கெட் விளையாடி முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். என்னதான் நம்ம கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாடலாம், நம்ம ஊர் பசங்க கூட விளையாடுறதுலாம் வேற லெவலு. அது செம்ம வைபு. எல்லாரும் அந்த மாதிரி தான். எனக்கும் அப்படி இல்லை, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinavlogs சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.